உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க Best Property Management. TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். வங்க கடலோரம் இது கடல் அலையா அல்லது வன்னியர்களின் தலையா என்று சொல்லுகிற அளவில் அதோ பாருங்கள், கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தலைகளாக காட்சியளிக்கிற இந்த வீரமிக்க வன்னிய இன மக்களை எல்லாம் ஒன்றாக சேர்த்திருக்கிற இன்று சித்திரை முழுநிலவு தொடங்கிவிட்டது. மாமல்லபுரத்தில் இந்த கூடியிருக்கிற இந்த மாபெரும் மாநாட்டில் எல்லோரும் வாழ வேண்டும் என்று நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற வன்னியர்களின் காவல் தெய்வம், நம்முடைய குல தெய்வம், வன்னியர்களுக்காகவும் எல்லா சமுதாய மக்களுக்காகவும் தன்னை அர்ப்பணித்து போராடி வருகிற மெழுகுவர்த்தியாக உருகி கொண்டிருக்கிற நம்முடைய குல தெய்வம், இனமான காவலர், சமூக நீதி காவலர், வணக்கத்திற்குரிய மருத்துவர் ஐயா அவர்களே, இந்த மாநாட்டு குழுவின் தலைவர், இந்த மாநாட்டுக்கு பொறுப்பேற்று மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய சென்னையா மருத்துவர் அன்புமணி அவர்களே, வன்னியர் சங்க தலைவர் மதிப்பிற்குரிய பூத்த அருள்மொழி அவர்களே, சமூக முன்னேற்ற சங்க தலைவர் மரியாதைக்குரிய முனைவர் சிவபிரகாசம் அவர்களே, இங்கே பேசி அமர்ந்திருக்கிற கர்நாடகா, ஆந்திரா மற்ற மாநிலங்களிலிருந்து வருகின்றிருக்கிற, மலேசியாவிலிருந்து வந்திருக்கிற அருமை சொந்தங்களே, மேடையில் வீற்றிருக்கிற நம்முடைய முன்னணி நிர்வாகிகளே, இந்த மாநாட்டிற்கு இரவு பகலாக உழைத்திட்ட அருமை செயல் வீரர்களே, இந்த கூட்டத்தில் மிக பெரிய அளவில் கலந்து கொண்டிருக்கிற ஐயா அவர்களின் கட்டளை ஏற்று இரவு பகலாக உழைத்தவர்கள், ரத்தம் சிந்தியவர்கள், தடியடிப்பட்டவர்கள், காவல்துறை கொடுமையெல்லாம் அனுபவித்த நம்முடைய இயக்கத்துடைய முன்னோடிகள், எல்லாவற்றிற்கும் மேலாக வெட்டிவா என்று சொன்னால் கட்டி வந்து காலடியில் வைக்க இருக்கிற வீரத்தோடு வந்திருக்கிற வீரமிக்க இளம் சிங்கங்களே, சக்திமிக்க அருமை சகோதரிகளே, உயிரினும் மேலான அன்பு இனமான சொந்தங்களே, பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, இந்த மாநாட்டிற்கு அனுமதி கொடுத்து முழு பாதுகாப்பையும் வழங்கி கொண்டிருக்கிற காவல்துறை அதிகாரிகள், அரசு மற்றும் இந்த பணி காவல்துறையில் பல்லாயிரக்கணக்கான காவலர்கள் பணியாற்றியிருக்கிற காவல்துறை நண்பர்களே, அன்பு சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். உங்கள் அனைவரையும் நானும் ஒருமுறை வருக வருக என வரவேற்கிறேன்.
இது மாநாடு என்று பார்த்தால் இதுவரை தமிழ்நாட்டில் இப்படி ஒரு மாநாடு நடந்ததே இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு இது வெற்றி மாநாடு, இது வரலாற்று மாநாடு, இது சரித்திர சாதனை படைக்கிற மாநாடு. ஆகவே இந்த மாநாட்டுக்கு உழைத்திட்ட தமிழ்நாடு முழுவதும் சுழன்று சுழன்று பணியாற்றிய அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு இங்கே ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்க வேண்டும். நான் உணர்வோடு வந்திருக்கிறேன், யாரும் அழைச்சிட்டு வரல. நான் உணர்வோடு வந்திருக்கிறேன். என்னுடைய வழிகாட்டி காவல் தெய்வம் ஐயா அவர்களை பார்க்க வந்திருக்கிறேன். என்னுடைய இனமான உணர்வோடு வந்திருக்கிறேன் என்று வந்து வருகின்றிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கு மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டில் எல்லாரும் இருக்கிறோம். ஐயா இருக்காங்க, நம்ம Chennai அன்புமணி இருக்கிறாரு, GK மணி இருக்கிறேன். ஆனால் ஐயாவின் செல்ல பிள்ளை நம்முடைய மருத்துவர் அன்புமணியின் அண்ணன், இந்த GK மணியின் அருமை சகோதரன் மாவீரன் குரு இல்லையே இல்லையே என்ற ஏக்கமும் வேதனையும் நமக்கு நெஞ்சிலே இருக்கிறது. இதை என்னாலும் நாம் மறந்துவிட முடியாது. மாவீரன் சொன்ன அந்த வார்த்தைகளை எல்லாம் நாம் எண்ணி பார்த்து பணியாற்ற வேண்டும் என்று உங்களை நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இது மாநாடு மிக பிரம்மாண்டமான மாநாடு என்று சொன்னாலும் கூட இந்த மாநாட்டில் நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம் நேற்று, இன்று, நாளை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நேற்று என்பது என்ன? நேற்று தமிழ்நாட்டில் வன்னியர்களின் நிலை எப்படி இருந்தது? இந்த மருத்துரையா என்ற மகா சக்தி தோன்றி இந்த வன்னியர் சங்கத்தை துவக்கி 7 நாள் சாலை மறியல் போராட்டம், மகாத்மா காந்தியடிகள் தலைமையில் இந்திய நாட்டின் விடுதலை போராட்டத்தை போல தமிழ்நாட்டின் வன்னியர் வாழ்வுக்கு விடுதலை போராட்டம் நடத்திய மகத்தான தலைவர் மாபெரும் சக்தி மருத்துவரையா அவர்கள். அதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அற்புதம் நிகழும் என்று சொல்வார்கள். நாளை என்ன நடக்க வேண்டும் என்று ஒரு தீர்க்க தரிசனத்தோடு எண்ணி பார்க்கக்கூடியவர் நம்முடைய ஐயா அவர்கள். எந்த பதவிக்கும் செல்லவில்லை. இந்த இனமான உணர்வோடு இந்த மக்கள் வாழ வேண்டும் என்று வன்னியர் சங்கத்தை துவக்கி போராட்டம் நடத்திய நேரத்தில் 21 பேர் இன்னுயிர் நீத்தார்களே. அருமை சொந்தங்களே, இங்கே வந்திருக்கிற நீங்கள் 21 பேரையும் எண்ணி பாருங்கள். அவர்கள் வாழ வேண்டும், அவர்கள் குடும்பம் வாழ வேண்டும், மனைவி மக்கள் வாழ வேண்டும் என்று உயிர் துறக்கவில்லை. ஐயா சொன்னார், இந்த சமுதாயம் உரிமை பெற வேண்டும் என்று இன்னுயிர் நீத்தார்களே, அவர்களை ஒவ்வொருவரும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அதற்கு பிறகுதான் மருத்துவரையா அவர்கள் அரசியல் அதிகாரம் வேண்டும் என்று pattali makkal katchi யை தொடங்கினார்கள். pattali makkal katchi யை தொடங்கிய பிறகு மத்திய அமைச்சர்கள் நம்முடைய Chennai அன்புமணி மத்திய அமைச்சர் எவ்வளவு சாதனை படைத்தார், செயற்கரிய சாதனை படைத்தார். நம்முடைய தொடர்வண்டி துறையில் அமைச்சர்கள் எவ்வளவு சாதனை படைத்தார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு சாதனை படைத்தார்கள். நாங்கள் எல்லாம் சட்டமன்றத்திற்கு சென்றோம். சட்டமன்றத்தில் எவ்வளவு சாதனை. நான் என்னை பற்றி சொல்லுவதற்காக அல்ல, நான் சட்டமன்றத்தில் பேசும் பொழுது ஒன்றை சொல்லுவேன். இங்கே மருத்துரையா அவர்களின் நிழலாக நின்று கொண்டு பேசுகிறேன், மருத்துரையா அவர்களின் குரலாக பேசுகிறேன் என்று சொல்லி சமூக நீதியை பற்றி, இடஒதுக்கீட்டை பற்றி அதிகம் பேசியது pattali makkal katchi என்ற வரலாறு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் உண்டு. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு தனித்தன்மை இருந்தது. அது யார் காரணம்னு சொன்னால் மருத்துரையா அவர்கள் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. இன்னைக்கு ஒரு பெரிய சக்தியாக இருந்தோம். இன்னைக்கு என்ன நிலைமை? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்கீகாரம் இல்லாத நிலை என்பதை நாம் வேதனையோடு எண்ணி பார்த்து நாளை என்று சொன்னேன். நாளை நடப்பது என்ன என்று கேட்டால், 2016ஆம் ஆண்டு ஐயா அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மருத்துவர் Chennai அன்புமணி வர வேண்டும் என்று முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தார்கள். தமிழ்நாடு முழுவதும் பேசப்பட்டது. ஆனால் நமக்கு வாய்ப்பில்லை என்று சொன்னாலும் கூட காலம் கனிந்திருக்கிறது. 2016 போய்விட்டது. 2026 நம்முடைய காலம், நம்முடைய காலம், நம்முடைய காலம் என்பதை நீங்கள் ஒவ்வொரு மனதிலே தாங்கி செல்ல வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்ப அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏதோ மாநாட்டுக்கு வந்தோம், கூடணும், கலைஞ்சோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. இந்த மாநாட்டில் நாம் ஒவ்வொருவரும் உறுதிமொழி ஏற்க வேண்டும். இது என்னுடைய தலைவர், எங்கள் இனமான காவலர், எங்கள் காவல் தெய்வம் மருத்துரையா அவர்கள் வழிகாட்டுதலோடு நாம் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும். போன உடனே அவர் மாவட்ட செயலாளர், இவர் மாவட்ட செயலாளர் எல்லாரும் சேர்ந்து ஒன்றுபட்டு முன்னாள் இந்நாள் எல்லா பொறுப்பாளர்களும் ஒன்றுபட்டு உழைத்தால், ஊர் கூடி தேரெழுத்தால் நாம் வெற்றி உறுதி என்பதை மனதிலே கொண்டு இந்த மாநாட்டில் ஐயா சொல்லுவதை கேட்டு, நம்முடைய Chennai அன்புமணி அவர்கள் பேச்சை கேட்டு நீங்கள் ஊருக்கு பாதுகாப்பாக செல்ல வேண்டும். சென்றவுடனே உங்கள் பணி சிறப்பாக அமைய வேண்டும். உழைத்தால் வெற்றி உறுதி, மறந்துவிடக்கூடாது. ஒன்றுபட்ட உழைப்பு, ஒன்றுபட்ட உழைப்பு. நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த ஒன்று கூடிய மாநாட்டினுடைய விளைவு 2026இல் நாம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வேண்டும் என்ற உணர்வோடு உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த மாநாட்டை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அனைவருக்கும், நம்முடைய குழந்தை செல்வங்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி. இங்கே வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் நன்றி. பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு நன்றி. காவல்துறை அனுமதி கொடுத்து பாதுகாப்பு கொடுத்ததற்கு நன்றி. அனுமதி கொடுத்த அரசுக்கும் நன்றி. இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் உங்களுக்கு பணிவன்போடு நன்றி, நன்றி, நன்றி என அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.